செல்வங்களே இல்லை, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் இவங்க மாட்டிருந்தாங்க பாருங்க. முதல்ல இவங்க துன்பத்திலிருந்து வெளி, கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து வெளிவர போகிறாங்க, துன்பத்திலிருந்து வெளிவர போகிறாங்க. திருமண பாக்கியம் கிட்ட போகுது. முதல்ல இவங்களுக்கு கிடைக்கிறதே திருமண பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. தோஷங்கள் நிவர்த்தி செய்து குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஆண் வாரிசு பிறக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க துளாராசிக்காரங்க. திடீர் திருமணம், காதல் திருமணம் இவையெல்லாம் துளாராசிக்காரங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிங்க. One by one one by one உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கி வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இடைவிடாக இருந்து வந்த தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் எல்லாம் கட்டாயி போய்க்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி கம்யூனிகேஷன்லாம் இவங்களுக்கு வெற்றி பெற்று வாழப்போகுது. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இவங்களுக்கு என்னென்ன இருக்குதோ, எந்தெந்த தடை இருந்ததோ அதையெல்லாம் விலகி பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பாக இந்த வைகாசி மாதம் இருக்கும். சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் தொந்தரவு. நம்ம மூதாதையர் என்று சொல்லக்கூடிய வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தால் அவங்களோட உடல்நலத்தில் அக்கறை எடுத்துங்க. இந்த மாதிரி அமைப்புகள் இந்த நேரத்தில் தேடி வரும். தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தால், அதாவது எப்படி சொல்லுதுன்னா, கடனில் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேங்க, அவங்க ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணாங்கன்னா பேங்க் லோனுக்காக காத்துட்ருக்குன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஐயா இப்போலேருந்தே முயற்சி பண்ணுங்க. அதுக்கான என்னென்ன சிஸ்டத்தை எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துவாங்க. அஞ்சாம் இடத்துக்கு ஏற்கனவே ராகு பகவான் வந்துட்டார், ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்தும் விலகும். செல்வங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. கண்ணுக்கு தெரியாத செல்வங்கள் கண்டிப்பாக வருங்க. மறைமுக வருமானம் அதிகரிக்கும். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனி வெற்றி தாங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி, அதாவது வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். ஓம் சரவணபவ நூற்றி எட்டு முறை எழுதிவார். நாளைக்கு நூற்றி எட்டு முறை சரவணபவ எழுதுங்க. வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பேர் எல்லாமே சித்திக்கின்ற காலமாக இந்த வேற லெவல்ல இருப்பீங்க நீங்க. எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? இந்த சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் சித்திரை வைகாசி என்று சொல்ற மாதிரி தமிழ் மாதத்தை நாம குறிப்பிடுறோம். சூரியன் மேஷத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் சித்திரை மாதமாகும். வைகாசிக்கு வரும்பொழுதெல்லாம் ரிஷபத்துக்கு வரும்பொழுது வைகாசி மாதம். இது வரைக்கும் உச்சம் பெற்று காணப்பட்டிருந்தார். இப்போ சமநிலைக்கு வந்துட்டாரு. ஓரளவுக்கு நல்ல ஏற்புடைய என்று காலம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. எட்டாம் இடத்துல சூரிய பகவான் வந்துட்டா எதனா தொந்தரவு வருமா சாமின்னா கண்டிப்பாக வரும். உடல் தொந்தரவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும் சாமி. மனசுல தேக்கமில்லாத அந்த சதைகளினுடைய அமைப்பு, கை கால் சொல்ற இந்த மாதிரி வழிகள்லாம் துளாராசிக்கு வர்றதுக்கான அமைப்பு. அப்படியே ஜென்ரலாக எதையோ நம்ம ஐக்கியம் பண்ணா மாதிரியே ஒரு நோய் இருக்கும். அதாவது தினமும் மாத்திரை எடுத்துக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும் சாமி துளாராசிக்காரங்களுக்கு. மற்றபடி எல்லா விதமான பெயர்ச்சியும் நன்றாக உள்ளது.
முதல்ல நம்ம ராசிநாதனே பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நம்ம ராசி வைகாசி பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஏற்கனவே சுக்கிர பகவான் உச்சம் பெற்று சொன்னா வக்ரகதி நிவர்த்தியில் அடைஞ்சிருந்தார் பாரு. அவர் ஏழாம் இடத்துக்கு வருவது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையும் இவையெல்லாம் நீங்க போதும். பாவ கிரகங்களோட சம்பந்தப்படும் போதெல்லாம் துன்பத்தை அனுபவிப்பாங்க. அவரை விட்டு விலகும்ச்சுன்னா அவங்களுடைய தொந்தரவுகள்லாம் விலகும். அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் எட்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். வைகாசி ஒன்றுலேருந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்க போது. துளாராசி இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுது எழுதுவே முதல் எழுத்து. சுவாமியை நீங்களே எழுதிக்கிங்க. உங்கள் வாழ்க்கையில இது முதல் புள்ளி, முதல் படி, முதல் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பே நம்மளுக்கு வைகாசி மாதத்துலேருந்து நம்மளுக்கு எல்லா விதமும் எல்லா விதமான முன்னேற்றமும் தருகின்ற அமைப்பு வந்துச்சு. வைகாசி மாதம் முதல் தேதியிலிருந்தே பகவான் குரு பகவான் மிதுனத்துக்கு இடம்பெயர்ந்து நேரடி பார்வையாக அஞ்சாம் பார்வையை நம்ம ராசி பார்த்துடுறார். அதாவது குரு பார்க்க கோடி நன்மை என்று சொன்னோமில்லை, இது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பார்வை பலிதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பால் நம் மீது விழுந்தா, ராசி மேலே சந்திரன் மேலே விழுந்தா உடலளவில் இருந்து வந்த பிரச்சனை விலகும், மனசுல இருந்து வந்த தொய்வான நிலைமை எல்லாம் மாறும். முதல்ல ஒரு மனுஷனுக்கு உடம்புல ஏற்பட்ட நோய் நொடி இல்லைன்னா வேலை செஞ்சு பொழைச்சிக்குவான். அந்த வேலை செய்து பிழைக்கக்கூடிய அளவுக்கு இது வரைக்கும் இருந்தாம ஒரு எதுவுமே கிடையாதுங்க. அவங்ககிட்ட புத்துணர்ச்சியே இல்லைங்க. அப்போ எப்படி வேலை செஞ்சு பிழைப்பான்? நம்ம உடம்பொருள் ஒரு பொருள் எடுத்தோமே அங்கே சேல்ஸ் பண்ணணும்னா கூட அந்த தன்னம்பிக்கை வரணும், இதை செய்யணும்னு என்ற எண்ணம் எல்லாம் வரணும். அதை எவ்வாறு செய்ய முடியும்னா, செல்வங்களே இல்லை, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் இவங்க மாட்டிருந்தாங்க பாருங்க. முதல்ல இவங்க துன்பத்திலிருந்து வெளி, கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து வெளிவர போகிறாங்க, துன்பத்திலிருந்து வெளிவர போகிறாங்க. திருமண பாக்கியம் கிட்ட போகுது. முதல்ல இவங்களுக்கு கிடைக்கிறதே திருமண பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. தோஷங்கள் நிவர்த்தி செய்து குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. ஆண் வாரிசு பிறக்கின்ற பாக்கியம் பெற போகிறாங்க துளாராசிக்காரங்க. திடீர் திருமணம், காதல் திருமணம் இவையெல்லாம் துளாராசிக்காரங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிங்க. One by one one by one உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கி வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இடைவிடாக இருந்து வந்த தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் எல்லாம் கட்டாயி போய்க்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி கம்யூனிகேஷன்லாம் இவங்களுக்கு வெற்றி பெற்று வாழப்போகுது. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், இவங்களுக்கு என்னென்ன இருக்குதோ, எந்தெந்த தடை இருந்ததோ அதையெல்லாம் விலகி பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பாக இந்த வைகாசி மாதம் இருக்கு. சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் தொந்தரவு. நம்ம மூதாதையர் என்று சொல்லக்கூடிய வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தால் அவங்களோட உடல்நலத்தில் அக்கறை எடுத்துங்க. இந்த மாதிரி அமைப்புகள் இந்த நேரத்தில் தேடி வரும். தொந்தரவான விஷயங்கள் எதனா இருந்தால், அதாவது எப்படி சொல்லுதுன்னா, கடனில் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேங்க, அவங்க ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணாங்கன்னா பேங்க் லோனுக்காக காத்துட்ருக்குன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஐயா இப்போலேருந்தே முயற்சி பண்ணுங்க. அதுக்கான என்னென்ன சிஸ்டத்தை எடுக்கணுமோ எல்லாத்தையும் எடுத்துவாங்க.
ஒவ்வொரு வேலையிலையும் நம்ம தனித்திறமையை காட்டக்கூடிய காலம் வந்துடுச்சு. இறைவன் நம்மளுக்கு வழிபடுறதுக்கான அமைப்புகள் வந்துடுச்சு. ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு பராக்கிரமத்தை காட்டி தீரும். தொந்தரவான விஷயத்துல நீங்க விடுபட்டு வெளியே வரதான் போறீங்க. எவ்வளவு அவமானத்தை சந்திச்சிங்களோ அவ்வளவு பெரிய பதவிக்கு நீங்க செல்லக்கூடிய பாக்கியம் அரசியலாகட்டும், கல்வி ஆகட்டும், வேலை வாய்ப்புகள் ஆகட்டும், விடாத முயற்சி ஆகட்டும், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு புத்துணர்ச்சி பெற்று காண போறீங்க. இடைவிடாத இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், இடைவிடாக இருந்து வந்த பரி பரிமாற்றங்கள், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, நம்ம பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, இதெல்லாம் விலகி ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த வைகாசி மாதம் ஆரம்பமே உங்களுக்கு சக்சஸ் மாதங்க. ஒரு கன்சீவ், நான் ஐயா திருமணம் ஆயிடுச்சு, கன்சீவ் கூட ஆவல சாமி, குழந்தை பேரே இல்லைன்னா இனிமேல் கன்சீவ் ஆகிடுங்க ஐயா, கவலை கொள்ள தேவையில்ல பெண் பிள்ளைங்களுக்கு. இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். துலாம் இனி ஒளிரக்கூடிய காலம். பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்தார். இரவு தூக்கம் என்பது இல்லாமல் அவருடைய இடப்பெயர்ச்சி நாலாம் தேதி நடைபெறும். அஞ்சாம் இடத்துக்கு ஏற்கனவே ராகு பகவான் வந்துட்டார். ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்தும் விலகும். செல்வங்கள் வந்து கொண்டே இருக்குங்க. கண்ணுக்கு தெரியாத செல்வங்கள் கண்டிப்பாக வருங்க. மறைமுக வருமானம் அதிகரிக்கும். ஒரே வார்த்தை சொல்ல போனா இனி வெற்றி தாங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி, அதாவது வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். ஓம் சரவணபவ நூற்றி எட்டு முறை எழுதிவார். நாளைக்கு நூற்றி எட்டு முறை சரவணபவ எழுதுங்க. வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும். திருமண பாக்கியம், குழந்தை பேர் எல்லாமே சித்திக்கின்ற காலமாக இந்த வேற லெவல்ல இருப்பீங்க நீங்க. துளாராசி இனி ஒளிரக்கூடிய காலமே. நம்ம ராசிநாதனும் விடைபெற்று, அதாவது சிக்கல்லேருந்து அவரும் வெளியே வந்துட்டார். ஏழாம் இடத்துக்கு வருவதால் முதல்ல கிடைக்கிறதே திருமணம் பண்ணணும். ஆணானா இருக்கட்டும், பெண்ணானா, காதல் திருமணம் எல்லாமே சக்ஸஸ் கிடைக்கும். இது வரைக்கும் வெற்றியே கிடைக்கல, வெற்றியே கிடைக்கலன்னா வெளியூர் பயணங்கள் இந்த மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அதிகரிக்கும் சுவாமி. வெளியூர் நீண்ட தூர பயணம் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலம். இனிமேல் வெற்றி வாய்ப்பு தாங்க. உங்கள் வாழ்வாதாரத்தை மேலோங்கிக்கக்கூடிய காலம்னா இது வைகாசி மாதம் மிகைப்படுத்த முடியாது. வாழ்வியல் புதிய மாற்றங்கள், புதிய ஏற்பாடுகள், புதிய வெற்றிகள் அனைத்தையும் கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போறீங்க. நல்லதெல்லாம் நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.